எங்க அண்ணன் தீவிரவாதினா அந்த செயலை செய்தவர் சர்வதேச தீவிரவாதி, இன்டர்நேஷனல் டெரரிஸ்ட். தமிழ் தேசிய அரசியலுக்கும் திராவிட அரசியலுக்கும் நடக்கிறது ஒரு அண்ணன் தம்பி சண்டை, பங்காளி சண்டை. அதுக்குள்ள பாரதிய ஜனதாவை எப்படி உள்ள விட முடியும்? உனக்கு என்ன இங்க வேலை? இங்க இருக்கிற பிரச்சனை அதை நாங்க பாத்துக்கிறோம், நீ எதுக்குன்னு தான் கேட்கிறோம் இப்ப நம்ம. அதனால அதுக்கு தான் அதை குறிப்பிட்டிருக்கேன். பாரதிய ஜனதாவை எப்படி உள்ள விட முடியும்? அதை எப்படி அனுமதிக்க முடியும்? ஏங்க, இந்த நிலம் மாதிரி ஒரு ஜனநாயக நிலம் உலக எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? எங்களை ஆந்திர காட்டுல சுட்டு போடும்போது எத்தனை தெலுங்கர்கள் இங்க தாக்கப்பட்டாங்க? கர்நாடகால இருந்து அடிச்சு வரட்டப்படும் போது எத்தனை கன்னடர்கள் கன்னடர்கள் தாக்கப்பட்டாங்க? கேரளாவில இருந்து அடிச்சு விரட்டினாங்க முல்லை பெரியாற்று நதிநீர் பிரச்சனைக்கு, அணை பிரச்சனைக்கு. அப்போ எங்களுக்கு ஏதாவது எங்க நாங்கள் ஏதாவது மலையாளிகளை தாக்கி விரட்டினோமா? அதெல்லாம் சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்கிறது. பிற இனத்து மேல வெறுப்பு அப்படின்னு. எங்க இனத்து மேல பற்று, அது தவறு. அது குறிப்பா என் தம்பி விஜய் அவர்கள் படத்தை வந்து இப்ப வரப்போற அந்த வாரிசு, இதுக்கு என்ன கொடுமைன்னா அந்த தயாரிப்பாளர் தெலுங்கரு, இயக்குனரும் தெலுங்கரு. அந்த படத்தை வெளியிடக்கூடாதுன்னு அவரை சொல்றது வந்து அந்த நெருக்கடி அவசியமற்றது. ரெண்டாவது, இங்கே வந்து கேஜிஎஃப் வருது, ட்ரிபிள் ஆர்னு வருது, பாகுபலி வருது, எல்லா படமும் தெலுங்கு படங்கள் தான். தம்பி விஜய் அவர்கள் படத்தை வெளியிட வாய்ப்பு கொடுங்க, அது அது இப்படி சரியா வராது. அது அந்த முடிவுக்கு நாங்களும் வந்துட்டு அப்ப ரொம்ப கஷ்டமாயிரும். அது அறிக்கையை கொடுத்துருக்கேன் நான். அது பார்ப்பேன், நல்ல முடிவு எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். தமிழ் பேரினத்தினுடைய பெருமைமிகு பாட்டனார் எங்களுடைய பாட்டனார் வ உ சி அவர்களினுடைய நினைவை போற்றுகிற நாள் இன்று. மாடு கூட இழுக்க திணறுகிற செக்கை இந்த மண்ணின் விடுதலைக்காக ஒரு மனிதர் இழுத்தார் என்றால் அது எவ்வளவு பெரிய வியப்பு என்பதை இக்கால தலைமுறை பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும். தமிழனுடைய மானம் கப்பலில் ஏறிவிடக்கூடாது என்பதற்காக கப்பல் ஓட்டிய பெருந்தமிழர். அன்றைக்கே நாங்கள் இன்று தமிழ் தேசியம் பேசுவதை விமர்சிக்கிறார்கள். அன்றைக்கே எங்களுடைய பாட்டனார் தமிழ் நேசன் என்று இதழ் நடத்தியவர், ஆக பெரும் கல்வியாளர், பெரிய செல்வந்தர். எல்லா தன் செல்வங்களையும் இந்த நாட்டின் விடுதலைக்காக இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் செலவு செய்துவிட்டு கடைசியில் வறுமையில் வாடிய பெருந்தகை எங்களுடைய பாட்டனார். ஊர் ஊராக சென்று மண்ணெண்ணெய் விற்று அதை வைத்து வாழ வேண்டிய வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார். எல்லாம் இந்த நாட்டுக்காகத்தான் எல்லாவற்றையும் இழந்தார்.
அப்படிப்பட்ட ஒரு பெரும் ஈகத்தை செய்தவர் எங்களுடைய பாட்டனார். அவருடைய பேர பிள்ளைகள் நாங்கள் என்று சொல்லுவது சொல்லிக்கொள்வது எங்களுக்கு பெருமிதமும் ஒரு திமிரும் ஏறுகிறது இருக்கிறது. அந்த மகத்தான தலைவரை நினைவு கூர்ந்து போற்றுகிற நாள் இன்று. நாம் தமிழர் பிள்ளைகள் எங்களுடைய புகழ் வணக்கத்தை எங்கள் பாட்டனாருக்கு செலுத்துவதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். அவ்வளவா? வேற ஏதாவது இருக்கா?
ஆனா ஆறு பேர் சமீபத்துல ஆறு தமிழர்கள் விடுதலை ஆனாங்க. அவங்களுடைய விடுதலை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மத்திய அரசு சீராய்வு மனு மீண்டும் தாக்கல் பண்ணிருக்கிறாங்க. அதுல குறிப்பா எங்களுக்கு வாதாட வாய்ப்பு வழங்கல, இது ஒரு சர்வதேச அளவுல ஒரு அவமானகரமா ஆயிரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு மத்திய அரசு தாக்கல் பண்ணிருக்கிறாங்க.
அதையும் எதிர்த்து நாங்கள் வழக்கிட்டு வாதிடுவோம். அதையும் எதிர்த்து வாதிடுவோம். இது அவசியமற்றது. இது இது எளிதாக வந்து இந்த விடுதலை தீர்ப்பு கிடைக்கல. நீண்ட கால போராடி நீண்ட கால போராட்டம் இது. அதுக்கு நிறைய நாங்கள் விலை கொடுத்துருக்கோம். அப்படி இல்லை அரசு அதை மறுபடியும் மேல்முறையீடு செய்து அப்படின்னா நாங்களும் வழக்கு தொடுத்து போராடுவோம்.
அவங்கள மீண்டும் வந்து இலங்கைக்கே அனுப்பணும்
பிரபாகரன் அவர்கள் வந்து
அது கூடாது.
அப்படின்னு அண்ணாமலை வந்து அறிக்கை வர்றாரு. அவங்க ஒன்னும் நிரபராதி இல்ல, அவங்கள உச்ச நீதிமன்ற விடுதலை தான் செஞ்சிருக்குது, அவங்க குற்றவாளி தான் அப்படின்றாரு.
இது தம்பிய அண்ணாமலையுடைய பார்வை. அது அவருக்கு எனக்கு இருக்கிற வலியும் காயமும் அவருக்கு இருக்க வாய்ப்பு இல்லை. அவர் ஒரு அதிகாரி, அவரு அவருக்கு அவ்வளோதான் புரியும். அது அது அவங்க கட்சியினுடைய கோட்பாடு. அது காங்கிரஸும் பாரதிய ஜனதாவும் ஒரே கருத்து இல்லை தான் இருப்பாங்க. இதில் இதில் வந்து உங்களுக்கு தெரியும் அது. அதனால இலங்கைக்கு அனுப்புறதுல அதெல்லாம் தவறான முடிவு. அந்த மாதிரி கொலைக்களத்துக்கு இப்போ அனுப்பக்கூடாது. நாங்கள் அதுக்காக போராடணும். இங்கே இருந்து அவங்களுக்கு கடவு சீட்டை கொடுத்து விரும்பிய நாட்டிற்கு செல்வதற்கு வாய்ப்பு கொடுக்கணும். அதுதான் அது எல்லாருக்கும் உறவினர்கள் வெளியில் இருக்கிறாங்க, அவங்க அவங்களே அழைச்சிக்கிடுவாங்க. அதுக்கு வாய்ப்பு அரசு ஏற்படுத்தி கொடுக்கணும். அதான் எங்களுடைய கோரிக்கை. இப்போ வந்து அந்த சிறையிலிருந்து வெளியில வந்து இன்னொரு சிறையில மூடிட்டாங்க. அதுக்கு அந்த சிறையே பரவாயில்ல, அதுல அது நடந் நடக்க முடியும், ஒரு வசதியாக இருக்கும். இது சிறப்பு முகாம்னு தான் பேரே ஒழிய இது சித்திரவதை முகாம், இது கொடுஞ்சிறை. இது அதுக்கு போராடலையே, அதுக்கு பேர் இல்லையே விடுதலை. அது அது வந்து அரசு கவனத்தில் எடுக்கணும்.
ராஜீவ்காந்தி அவர்கள் மரணிக்கும் போது உடனிருந்த காவல் அதிகாரி ஒரு பிரஸ் மீட்ல சொல்றாங்க, பிரபாகரன் அவர்கள் வந்து தீவிரவாதி, தீவிரவாதத்தை ஒடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு நாட்டுக்கு தன்னாட்டு இராணுவத்தை அனுப்பி அந்த நாட்டு மக்களை தன் உரிமைக்கு தன் விடுதலைக்கு போராடி கொண்டிருந்த மக்களை கொன்று குவிச்ச செயலுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன? நட்வர் சிங்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் அம்மையார் சோனியா காந்தி குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கம். Yeah it's true, it's true, அது தவறு, the wrong அப்படிங்கிற அமைதிப்படையை அனுப்பினதே தவறு அப்படின்னு அவர் பேசுனது இருக்கே. எப்படின்னா எத்தனாயிரம் மக்களை நீங்க கொண்டு குவிச்சிங்க, அந்த செயலுக்கு பேர் என்ன? அது புனிதமோ? அது ரொம்ப புண்ணிய செயலோ? எங்க அண்ணன் தீவிரவாதினா அந்த செயலை செய்தவர் சர்வதேச தீவிரவாதி, இன்டர்நேஷனல் டெரரிஸ்ட். அப்புறம் என்ன கொடுமையா இருக்கு. ஒசாமா பின்லேடன் போய் அங்க அடிச்சிட்டாரு, அதை அடிச்சிட்டாரு, அந்த ரெண்டு கோபுரத்தை தாக்கிட்டாரு, அது சர்வதேச பயங்கரவாதம்னா இது என்னது? இல்லை எதையாவது சும்மா எதையாவது ஒன்றும் தெரியாம போயிட்டு இருக்கிறது, எதையாவது ஒன்றும் பேசுறது பேசிட்டோம்.
சார், திராவிடத்தை திமுகவை நீங்க தொடர்ச்சியா கடுமையா விமர்சிச்சுட்டு வந்தீங்க.
பண்டிகை காலங்களில் தெலுங்கு
திருட்டு திராவிடம் அப்படின்ற அளவுக்கு கடுமையா வந்து விமர்சிச்சீங்க. இப்ப சமீபத்துல ஜூனியர் விகடனுக்கு நீங்க கொடுத்த பேட்டியில முதல்வர் வந்து எங்க அண்ணன் மாதிரி தான், அவருக்கு அவர் மீது எனக்கு ஒரு செல்ல கோபம் தான் அப்படின்னு சொல்லிருக்கிறீங்க. ஆஹ் அந்த பழைய எதிர்ப்பை வந்து குறைச்சிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுல இருக்கீங்க.
அப்படிலாம் இல்லை, எதிர்க்கிறது வேற, இது வேற, மனித உறவு வேற. நான் எங்கள் அம்மாவை அம்மான்னு தான் கூப்பிடுவேன், தாயால் அம்மாவை. அதனால அப்பா ராசாத்தியம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவேன். அதனால அதை போய் இதோட ஒப்பிட்டு கூடாது. கருத்தியல் வேற, நிர்வாக சீர்கேட்டை எதிர்க்கிறது வேற, ஆட்சி முறையை எதிர்க்கிறது வேற, கோட்பாட்டை எதிர்க்கிறது வேற, உறவு வேற. அது போட்டு ரெண்டையும் குழப்பிக்கூடாது. காங்கிரஸ்ல தான் இருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியை நான் கடுமையாக எதிர்க்கிறேன். ஆனால் திருச்சி வேலுச்சாமி என் மாமா தானே, மாமன் தான் கூப்பிடுறேன். இப்போ எங்கள் மாமா திருநாவுக்கரசன் மாமன் தான் கூப்பிடுறேன். பாஜகவில் இருக்கார் எங்கள் மாமா நயினார் நாகேந்திரா, என்ன மாப்பிள்ளைன்னு தான் கூப்பிடுவாங்க, மாமான்னு தான் நான் கூப்பிடுவேன். அதுக்காக பாஜக எதிர்க்கிறத நிறுத்திடுவோம்? அந்த அதெல்லாம் இல்லை, கோட்பாட்டளவில் எனக்கும் இது எங்களுக்கு தமிழ் தேசிய அரசியலுக்கும் திராவிட அரசியலுக்கும் நடக்கிறது ஒரு அண்ணன் தம்பி சண்டை, பங்காளி சண்டை. அதுக்குள்ள பாரதிய ஜனதாவை எப்படி உள்ள விட முடியும்? உனக்குன்னு இங்க வேலை, இங்க இருக்கிற பிரச்சனை அதை நாங்க பாத்துக்கிறோம், நீ எதுக்குன்னு தான் கேட்கிறோம் இப்ப நம்ம. அதனால அதுக்கு தான் அதை குறிப்பிட்டிருக்கேன். அது அவருக்கு அவரோட நாங்க மோதுறதுங்கிறது ஒரு அண்ணன் தம்பி சண்டை தான் அது. அதுக்காக இந்திய கட்சிக்கு எந்த பாரதிய ஜனதாவை எப்படி உள்ள விட முடியும்? அதை எப்படி அனுமதிக்க முடியும்? அதுதான் அதை சொல்லிட்டு.
ஆனா பிற இனத்தின் மேல் வந்து வெறுப்பை கக்கிறது வந்து கிடையாது தமிழ் தேசியம். அப்படி பார்த்தா ஆர் எஸ் எஸ் வந்து ஆஹ் முஸ்லிம்களை ஒடுக்கிறது வந்து சரியாயிடும் அப்படின்னு திருமாவளவன் சொல்லியிருக்கிறாரு.
பிற இனத்தை யாரு வெறுக்கிறது? பிற இனம் எங்களை வெறுக்குதா, நாங்க பிற இனத்தை வெறுக்கிறோமா? நீங்க சொல்லு. ஏங்க, இந்த நிலம் மாதிரி ஒரு ஜனநாயக நிலம் உலக எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா?
எங்களை ஆந்திர காட்டுல சுட்டு போடும்போது எத்தனை தெலுங்கர்கள் இங்கே தாக்கப்பட்டாங்க? கர்நாடகாவிலேருந்து அடிச்சு வரட்டப்படும் போது எத்தனை கன்னடர்கள் கன்னடர்கள் தாக்கப்பட்டாங்க? கேரளாவிலேருந்து அடிச்சு விரட்டினாங்க முல்லை பெரியாற்று நதிநீர் பிரச்சனைக்கு, அணை பிரச்சனைக்கு. அப்போ எங்களுக்கு ஏதாவது எங்க நாங்கள் ஏதாவது மலையாளிகளை தாக்கி விரட்டினோமா? அதெல்லாம் சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்கிறது. பிற இனத்து மேலே வெறுப்பு அப்படின்னு. எங்கள் இனத்து மேலே பற்று, அவரவர் இனத்திற்கு அவரவர் இனத்தின் மேலே பற்று, அதுதான் இங்கே இருக்குது. ஆனால் நாங்கள் ஆக பெரும் உயிர்மை நேயர்கள், மானுட நேயர்களே அல்ல, நாங்கள் உயிர்மை நேயர்கள். ஈ எறும்புக்கு இரையா இருக்கணுமா அரிசி மாவுல கோலம் போட்ட கூட்டத்தை போயிட்டு நீ பிற இனத்தை வெறுக்கிற, அந்த இனத்தை வெறுக்கிற, அவங்க எங்களை வெறுக்கிறாங்களா, நாங்க அவங்கள வெறுக்கிறோமா? அது அவசியமற்ற கேள்வி. இப்ப அதுக்கு பேச்சு
தெலுங்கானா ஆளுநர் வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல தலையிடக்கூடாதுன்னு சமீபத்துல முரசொலியில தொடர்ச்சியா கட்டுரை வெளியிட்டாங்க. அதுக்கு பதிலளித்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வீட்டுல தெலுங்க பேசிட்டு வெளியில தமிழ் பேசுறவங்க வந்து என்னை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு ஒரு விமர்சனத்தை முதல்வர் குடும்பத்து மேல வச்சிருக்காங்க. நீங்க இதை பத்தி என்ன?
நான் ஒண்ணும் நினைக்கல, அவ்வளவுதான். வேற வேற ஏதாவது?
காசியா
பண்டிகை காலங்களில் தெலுங்கு திரைப்படங்களுக்கு அதிக முன்னுரிமை கொடுத்து அதிக திரையரங்குகள் வருவதும் தெலுங்கு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் வந்து தீர்மானம் நிறைவேற்றது.
அது தவறு. அது குறிப்பா என் தம்பி விஜய் அவர்கள் படத்தை வந்து இப்ப வரப்போற அந்த வாரிசு, இதுக்கு என்ன கொடுமைன்னா அந்த தயாரிப்பாளர் தெலுங்கரு, இயக்குனரும் தெலுங்கரு. அந்த படத்தை வெளியிடக்கூடாதுன்னு அவரை சொல்றது வந்து அந்த நெருக்கடி அவசியமற்றது. ரெண்டாவது, இங்கே வந்து கேஜிஎஃப் வருது, ட்ரிபிள் ஆர்னு வருது, பாகுபலி வருது, எல்லா படமும் தெலுங்கு படங்கள் தான். இங்கே நாங்கள் எல்லா படத்தையும் பாகுபாடுன்றதையும் வரவேற்பு கொடுக்குறோம், பார்க்குறோம். அப்படி இப்போ கூட காந்தாரா கன்னட படம் வந்து ஓடுது, அதை நாங்கள் கொண்டாட தான் செய்கிறோம். ஆனால் அந்த மாதிரியான ஒரு முடிவு அது ரொம்ப தவறு. நான் அறிக்கை கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை திரும்ப பெறுங்க, அதை ஆலோசித்து தம்பி விஜய் அவர்கள் படத்தை வெளியிட வாய்ப்பு கொடுங்க, அது அது இப்படி சரியாக வராது. அது அந்த முடிவுக்கு நாங்களும் வந்துட்டு அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிரும். அது அறிக்கையை கொடுத்துருக்கேன் நான். அது பார்ப்பேன், நல்ல முடிவு எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
சார், லட்சக்கணக்கான தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அங்கிருந்து வெளியில வர மாதிரி ஒரு சூழல் இருக்கு. அரசும் வந்து சம்பளம் ரொம்ப கம்மியா இருக்கு, அதனால அவங்க வெளியில வராங்க அப்படின்னு. ஏற்கனவே ஒரு அவங்களுக்கு வந்து வனவிலங்கு பயம் ஒரு பக்கம் வந்து அங்க அங்கிருந்து மக்கள் இன்னொரு பக்கம் புலம்பெயர்றப்ப அங்க ஏற்கனவே மலையாளிகளோட ஆதிக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு கூடலூர் உள்ளிட்ட பகுதிகளில். இது மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது.
பாதிப்பை ஏற்படுத்தும். அரசு கவனத்தில் எடுத்து அவர்களுக்கு உரிய ஊதியம் கிடைக்க வாய்ப்பு ஏற்படுத்தணும். உழைப்பை விட்டு நம்ம மக்கள் வெளியேறும்போது அதுக்கு வேற ஆள் வருவான், ஒன்று குறிப்பாக வட இந்திய வந்து சேர்ந்துருவான். இப்போ அதானே உங்களுக்கு நடக்குது நாடகங்களும். அது வரக்கூடாது. அந்த மாதிரி சூழலை நம்ம மக்களுக்கு வர விடக்கூடாது. நாங்கள் போராடி இருக்கோம், பார்த்துருப்பீங்க, ஒரு பேரணி மாதிரி போய் போராடி இருக்கோம். அது நாம் போல கட்சி நடத்துனது, அவசியப்பட்டால் நானே போய் போராடுவேன்.
காசியா இருந்தாலும் சரி தமிழகமா இருந்தாலும் சரி கலாச்சாரமும் ஆன்மீகம் ஒரே தத்துவம் மரபுதான் யோகி ஆதித்யநாத் தமிழ்ல ட்வீட் பண்ணியிருக்காரு. அது ஏத்துறீங்க?
அவங்களுக்கு வேற என்ன தெரியும்? ஆன்மீகம், அது சாமி, பூதம், இதை தவிர ஏதாவது தெரியுமா? மலையை தின்னுக்கிட்டு போயிட்டு இருக்கா, மண்ணள்ளி வித்துட்டு இருக்கா, நீர் உறிஞ்சி வித்துட்டு இருக்கா, எல்லாம் தனியார் மயமாக்கிட்டு இருக்கு. நாடே தனி தனித்தனி முதலாளிகளுடைய சொத்தாகிக்கிட்டு இருக்குது. அதை எதை பத்தியும் கவலை கிடையாது, சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்கு. சாமியார் வேற என்ன பேசுவாரு தம்பி? வேற அவ்வளவுதான்.
லாஸ்ட் ஒர்க் அந்த இப்ப தமிழ் தமிழக அரசோட இந்த மழைக்கால ந- நடவடிக்கை எப்படி இருக்கு நினைக்கிறீங்க சென்னையில குறிப்பா?
மழைக்கால மழைக்கால நடவடிக்கை என்னன்னு சொல்றது, எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க தண்ணிய மோட்டர் வச்சு எடுக்கிறாங்க, நல்லா தான் எடுக்கிறாங்க.